ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இந்த வேர்ட்ஸ்லாம் சொல்லி எவ்வளோ நாள் ஆச்சு இல்லையா? கொஞ்ச நாளாக என்னால் வீடியோஸ் வந்து போட முடியல. ஆஃப்டர் லாங் கேப்க்கு அப்புறம் இப்போ ஒரு லாங் வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ண போகிறேன். இந்த vlogல நான் என்ன சொல்ல போகிறேங்கிறத கண்டிப்பாக நீங்கள் தமிழ்லைன் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. லாஸ்ட் வீக் வந்து நாங்கள் வந்து குற்றாலம் வந்து ஃபேமிலியாக ட்ரிப் பிளான் பண்ணி போயிருந்தோம். அதை பற்றின ஒரு vlog தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். மார்னிங்கே வீட்டிலேருந்து லன்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு காரில் தான் கிளம்பியிருந்தோம். நாங்கள் இருக்கிற பிளேஸ்லேருந்து ஒரு ஒன் ஹவர் ட்ராவலில் வந்து குற்றாலம் வந்துடும். ஸோ கொஞ்சம் ஏர்லியாக போனால் கொஞ்சம் கூட்டம் இல்லாமல் குளிச்சுக்கலாமே சொல்லிட்டு ஒரு ஃபைவ் ஓ கிளாக் கிட்டலாம் வீட்டிலேருந்து கிளம்பி போயிட்டோம். ஆல்மோஸ்ட் அங்கே ரீச் ஆக ஒரு சிக்ஸ் டு சிக்ஸ் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. பிஃபோர் மேரேஜ் வந்து சீசன் டைம்லலாம் அப்பா வந்து ஸ்கூல் லீவ் கனெக்ட் பண்ணி எங்களை கூப்பிட்டு வந்துடுவாங்க. அங்கேருந்து வரதுக்கு எங்களுக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் கிட்ட ஆகும் மேக்ஸிமம். நாங்கள் வந்து அதனால் ட்ரெயின்லேயே தான் வருவோம். இருந்தாலுமே ரொம்ப லாங் ட்ராவல் மாதிரி இருக்கும். எப்போ வரும் எப்போ வரும் கேட்டுகிட்டே இருக்கும்போது இந்த விண்மில்லை தான் கணக்கு சொல்லுவாங்க. இந்த விண்மில்லாம் வந்துருச்சா இப்போ இன்னும் குற்றாலம் வந்து சீக்கிரம் வந்துடும் அப்படி சொல்லி தான் எங்களை கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்த பிளேஸ் வந்து பழைய குற்றாலம் தான் வந்திருந்தோம். இங்கே வந்து தண்ணி கம்மியாக இருந்தது. பட் கூட்டம் கொஞ்சம் வந்து பரவாயில்ல. லக்கிலி நாங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வந்தனால நல்லாவே குளிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து புலி அருவி போயிருந்தோம். அங்கேயுமே நல்லா இருந்தது. குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக ஒரு பார்க்குக்கு வந்து கிளம்பிக்கிட்டு இருந்தோம். காலையிலேயே நாங்கள் வந்து சப்பாத்தி, சிக்கன் கிரேவி எல்லாமே ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டோம். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கும் ரைஸ், சிக்கன் கிரேவி எல்லாமே வச்சு கொண்டு வந்துட்டோம். நல்லா சாப்பிட்டுட்டு அந்த பார்க்கில் கொஞ்சம் நேரம் கிட்ஸை நல்லா விளையாட விட்டாச்சு. அவங்களுக்கும் நல்லா ரீஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அங்கேயே நாங்கள் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் எங்கே போகலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து மெயின் ஃபால்ஸ் போயிடலாம்னு சொல்லிட்டு மெயின் ஃபால்ஸுக்கு தான் நாங்கள் இப்போ வந்து ட்ராவல் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியில் இந்த மாதிரி போட்டிங் அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. எல்லாமே கிராஸ் பண்ணி போயாச்சு. நாங்கள் லாஸ்ட் டைம் வந்திருந்தப்ப பாப்பா வந்து ரொம்ப குட்டி பிள்ளையாக இருந்தா. அப்போ வந்து சீசன் வந்து இல்லாதனால தண்ணி கம்மியாக வந்துச்சா. ஸோ அவள் நல்லாவே குளிச்சா, அழுகவே இல்லை. ஆனால் இந்த டைம் ரொம்பவே பயந்துட்டா, கிட்டவே வரவே இல்லை தண்ணிக்கு. அதுக்கப்புறமா நாங்கள் என்ன பண்ணோம், அவளை வந்து ஃப்ரீயாக விட்டுட்டோம். சரி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம் அப்படி சொல்லிட்டு விட்டுட்டு நாங்கள் தான் அதுக்கப்புறம் குளிச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா நாங்கள் எங்கே போகலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னா மெயின் ஃபால்ஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். சாரி சாரி மெயின் ஃபால்ஸ் போகல. ஃபஸ்ட்டு வந்து ஃபைவ் ஃபால்ஸ் போயிட்டு குளிச்சுட்டு அங்கேருந்து மெயின் ஃபால்ஸ் வந்து வந்துட்டோம். லக்கிலி ஃபைவ் ஃபால்ஸில் வந்து கொஞ்சம் போலீஸ் கண்ட்ரோல்லாம் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டனால நல்லாவே அங்கேருந்து குளிச்சுட்டு வந்துட்டோம். மெயின் ஃபால்ஸில் குளிச்சுட்டு ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு டேரெக்டாக இனிமேல் வீட்டுக்கு தான். மெயின் ஃபால்ஸில் ஓரளவு நல்லாவே தண்ணி வந்துச்சு. லாஸ்ட்டாக வந்தாலும் சூப்பராக குளித்த பிளேஸ் அப்படின்னு சொன்னால் இந்த மெயின் ஃபால்ஸ் மட்டும்தான். நல்லா குளிச்சுட்டு அங்கேருந்து ரீஃப்ரெஷ் ஆகிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அவ்வளோதான், நம்ம இப்போ இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். என்னோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.